இந்த கோயிலினுடைய நுழைவாயில் இதுதான். இந்த நுழைவாயிலுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா கோயிலினுடைய ஃபுல் வியூவும் வந்து அப்படியே நமக்கு தெரியும். கோயிலுக்குள்ளே கிட்ட பக்கம் போகும்போது என்டரில் வந்து இந்த மாதிரி தான் வந்து நிறைய சிலைகள் வச்சு பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருக்காங்க. இதிலிருந்து கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக செஞ்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்பவே ஹைட்டான ஒரு திரிசூலம் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரம்மாண்டமான விஷயங்களை பார்க்க முடியும். இந்த கோயிலில் உண்மையாகவே வந்து ஒரு சித்தர் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவரையும் வந்து நேரடியாக நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். நீங்களும் விசிட் பண்ணி பார்க்கணுன்னா இந்த கோயிலை போய் பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். அது இந்த கோயிலினுடைய ஃபுல் வியூ வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள், எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா மகாதேவன் மலை அப்படின்னு கேட்டாவே சொல்லுவாங்க. வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காங்குப்பம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது.